அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய அந்த கவுன்சிலிங் சார்ஜ் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிஎம்ஏ அந்த டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் 61 வேக்கன்சி இருக்குது. உமனில் வந்து 35 வேக்கன்சி இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 12 வேக்கன்சி இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் 19 வேக்கன்சி இருக்குது. அப்புறம் நம்மளுடைய டிஎம்ஏ வந்து அதில் நம்மளுடைய முனிசிபாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரலில் ஒரு வேக்கன்சி, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அடுத்து நம்மளுடைய sanitary inspector greater Chennai corporation டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரலில் 63 வேக்கன்சியும், உமனில் 19 வேக்கன்சியும், ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 13 வேக்கன்சியும், உமன் பிஎஸ்டிஎம்மில் 5 வேக்கன்சியும், எக்ஸ் சர்வீஸ் மேனில் 2 வேக்கன்சியும், எக்ஸ் சர்வீஸ் மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அடுத்து நம்மளுடைய sanitary inspector directorate of town panchayat டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரலில் 20 வேக்கன்சியும், உமனில் 12 வேக்கன்சியும், ஜென்ரல் நம்மளுடைய ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பார்த்தீங்க அப்படின்னா 13 வேக்கன்சியும், உமன் பிஎஸ்டிஎம்மில் 5 வேக்கன்சியும், எக்ஸ் சர்வீஸ் மேன் 2 வேக்கன்சியும், எக்ஸ் சர்வீஸ் மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சியும் இருக்குது. அடுத்து நம்மளுடைய SATHIYANARAYANAN G DTP, நம்மளுடைய டிஎம்ஏ கார்பரேஷன் மொத்தம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. ஸோ வந்து மொத்தம் அப்புறமேல டிடிபி பார்த்தீங்க அப்படின்னா இது டிடிபி தான். GCC screen 1, screen 2, screen 4, 1, 2, 2, 3, 4. பார்த்தீங்கன்னா அதில் ஜென்ரலுக்கு 20 வேக்கன்சி, உமனுக்கு 12 வேக்கன்சி, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்முக்கு 8 வேக்கன்சி, உமன் பிஎஸ்டிஎம்முக்கு 4 வேக்கன்சி, எக்ஸர்வீஸ் மேனுக்கு 3 வேக்கன்சி, உமனில் வந்து பிடபிள்யூடி அந்த பிரிவில் ஒரு வேக்கன்சி, அப்புறம் வந்து எல்வி லோ விஷன் அதில் வந்து ஒரு வேக்கன்சி, அப்புறம் எல்டி அதில் ஒரு வேக்கன்சி அப்படின்னு இருக்குது. ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டரில் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமானது இன்னும் எத்தனை பேர் ஆப்ஷன்டிஸு அதையும் போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரே ஒருத்தர் தான் ஆப்ஷன்டிஸு. அந்த வந்து காமன் ரேங்க் லிஸ்ட் 94 இருக்கார். அவர் மட்டும்தான் வந்து ஆப்ஷன்டிஸ் அதெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய கவுன்சிலிங் ஆரம்பிச்சிட்டாங்க. டிகிரி லெவல்னால ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய பிஇ லெவலில் உள்ள கவுன்சிலிங் முடிச்சுட்டு அடுத்து நம்மளுடைய டிகிரி லெவலில் உள்ள இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய போஸ்ட்டை வந்து அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க, கவுன்சிலிங் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. இது முடியவும் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம டிப்ளமோ கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி அவங்க வெளியிட்ட வந்து ஒரு அப்டேட்டு. நோட் பண்ணிக்கோங்க. Thank you.
இன்னொன்று வந்து டவுட் கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில், SATHIYANARAYANAN G PSTM என்ன ஆகுன்னு கேட்டிருந்தாங்க. பொதுவாக SATHIYANARAYANAN G வந்து PSTM வந்து இருக்கானே தெரியல. ஆனால் சில பேர் வந்து SATHIYANARAYANAN G PSTM இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது PSTM அப்படின்னா ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான எல்லா கல்வி தகுதியுமே தமிழில் இருக்கணும். அப்போ 10th, +2, UG, PG தமிழில் இருக்கணும். இப்போ SATHIYANARAYANAN G பார்த்தீங்க அப்படின்னா SATHIYANARAYANAN G course plus வந்து ஏதாவது ஒரு பிஎஸ்சி, அது பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியோ பிஎஸ்சி ஜுவாலஜியோ எனி ஒன். ஸோ அப்போ 10th, 12th, BSc அது அப்புறம் வந்து இந்த SATHIYANARAYANAN G course எல்லாமே தமிழில் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கான்னு முதல்ல நமக்கு இல்லை அப்படின்னா சில பேர் இல்லை சார் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ SATHIYANARAYANAN G படித்தவங்க அதை இந்த இல்லை PSTM தமிழ்லையும் இருக்குது, SATHIYANARAYANAN G course தமிழில் இருக்குது, அதே மாதிரி பிஎஸ்சி ஜுவாலஜி தமிழில் இருக்குது, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி தமிழில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நம்ம அது கன்ஃபார்ம் ஆனோடனே நம்ம வந்து PSTM பற்றி நம்ம ரொம்ப ப்ரூஃபாக நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஸோ SATHIYANARAYANAN G தமிழில் இருக்கா இல்லை இருக்குது அப்படின்னாலும் BSc chemistry, BSc zoology, BSc வேறு எதுவும் அந்த SATHIYANARAYANAN G qualification தேவையான அந்த படிப்புகள் தமிழில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ அது எல்லாம் தமிழில் படிச்சிருந்தாங்கன்னா PSTM eligible. இல்லைன்னு சொல்கிறாங்க பாதி பேர், பாதி பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே நம்ம கன்ஃபியூஸாக இருக்குது. ஸோ அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வந்தவங்க இதை பற்றி கமெண்டில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank you.